தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் வெள்ளப்பெருக்கால் குற்றால அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். அதாவது தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கக்கூடியது குற்றாலம். இந்த குற்றாலம் என்பது ஒரு சுற்றுலா தலமாக மட்டுமல்லாமல் ஆன்மீக தலமாகவும் இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த குற்றாலத்தை பொறுத்தவரை வருடம் முழுவதும் அருவியில் தண்ணீர் விழுந்தாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த சீசன் காலங்களில் நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வார்கள். இரண்டாம் கட்ட சீசன் என்பது இந்த சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் மண்டல பூஜை மகர் மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக செல்வதால் இங்கே வந்து தமிழகம் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் இருந்து அதிகமான ஐயப்ப பக்தர்கள் இங்கு வந்து அருவியில புனித நீராடி இந்த குற்றாலநாதரை வழிபட்டு செல்வார்கள். இதனால் வந்து இரண்டாம் கட்ட சீசன் என்று அழைக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த வருடம் சீசன் என்பது அதிக அளவு இருந்தது. அதே போல் இந்த சபரிமலை சீசன் என்பதும் அந்த ஐயப்ப பக்தர் வருகை என்பது நாளுக்கு நாள் ஆயிரக்கணக்கானோர் இந்த அருவியில் புனித நீராடி சென்ற வண்ணம் உள்ளனர். குறிப்பாக நேற்று மாலை முதல் தொடர்ந்து பெய்து வரும் இந்த கனமழையால் குற்றால பழைய குற்றாலம் மற்றும் மெயினருவி, ஐந்தருவி உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது வெள்ளப்பெருக்கு என்பது பாதுகாப்பு வலையை தாண்டி கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் குளிப்பதற்கு போலீசார் தடை வைத்துள்ளனர். நேற்று மீண்டும் விடுமுறை தினம் என்பதால் சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து அருவிகளில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்ற வண்ணம் உள்ளன. மேலும் அவ்வப்போது மழையும் வெயிலும் மாறி மாறி அடிப்ப வருவதால் ஒரு இயற்கையான ஒரு சூழல் நிலவி வருகிறது. மேலும் இங்கு அருவியில் குளிக்க முடியாமல் ஒரு ஏமாற்றத்துடன் திரும்பி செல்வதால் இங்குள்ள வியாபாரிகள் மிகுந்த வந்து ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். சரவணன்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரக்கூடிய கனமழையால் குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.